Welcome Dharvin Physio channel. ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அது. விஜயலட்சுமி ஏந்திரிங்க. She is my patient. Last week she is patient. விஜயலட்சுமியோட father teacher already நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ இது எதுக்கு அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்தாங்க, தொட மசில்ஸ் வந்து செம்ம பெயின். அது மெட்ராஸ்லாம் போனாங்க, அங்கேயும் பண்ணியிருக்காங்க. எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கல, massage எக்ஸசைஸ் தான் பண்ணோம். க்யூர் ஆயிடுச்சு. வலி okay okay done, that's all. ஒரு சின்ன விழிப்புணர்வு, இந்த குழந்தைங்களுக்கு நம்ம எக்ஸசைஸ் கரெக்டாக கொடுத்தா நல்லாங்கிறத முயற்சி. இப்போ அடுத்து ஒரு கேலிப்பர் ரெடி பண்ண போகிறோம். ஒரு வாரம் எக்ஸசைஸ் டீச் பண்ணியிருக்கேன். அதை பண்ணிட்டு தான் நம்ம கேலிப்பர் போட்டு ஒரு நேரம் நிற்க வைக்க போகிறோம். ஓகேவா? ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், வலி குறைஞ்சிருக்கா? அதை ஃபீல் பண்ணாலும் சொல்லுங்கள்.
ம்.
அது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாங்களா? ஆ ஆ ரைட்.
ஆமாம் ஆமாம்.
அது ஆ ஆ ஆ
முன்ன விடங்க அந்த வலி குறைஞ்சிருக்கு. அந்த ஹிப்பில் வலிக்கும். இப்போ அவர் சார் வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாருங்க, massage வேறு சொல்லி கொடுத்தாரு.
அவ்வளோதான்.
அதனால் இப்போ வந்து அந்த ஹிப்பில் இருக்கக்கூடிய பெயின் இப்போ கிடையாது, ரிமூவ் ஆகிருக்கு, வலியிலேருந்து விடுதலை ஆகிருக்கிறா.
ஆ வலியிலேருந்து வெளி ஆ அவ்வளோதான். அதுதான் சார்.
இன்னும் மறுபடியும் இன்னும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்குறாருங்க.
ஆ சார்,
பயிற்சி கொடுத்து சாருடைய அறிவுரையின்படி மறுபடியும் இன்னும் கேலிபர் எல்லாம் போட்டு நிமிர்ந்து நடக்கிறதுக்கான வழி வகையில் அவர் கண்டிப்பாக செய்வார்.
நிமிர்ந்து நடக்கிறதுக்கு ஆ அடுத்த கட்டம் அவ்வளோதான். ஓகே சார்,
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
ரொம்ப நன்றி சார். அவ்வளோதான் சார். இது ஒரு எதுக்குன்னா அந்த வலி ஈஸியாக சரி பண்ணலாம். அதுக்காக இந்த மாதிரி குழந்தைங்க வந்து சைக்காலஜி டவுன்னா அடுத்த கட்டம் வர மாட்டாங்க. இந்த வலி சரியாச்சுன்னா ஹாப்பி ஆகிட்டாங்க, அவங்களுக்கே நம்பிக்கை, மிஷினே வேணான்ட்டாங்க, எக்ஸசைஸே சரியாயிடும், எனக்கு தெரியாது. Okay done. Okay நடங்க பார்ப்போம், ஸ்லோவாக நடங்க.
ஸ்லோ.
இப்போ கான்ஃபிடண்டாக நடக்கிறாங்க. காலை தூக்கும்போது வலிக்குன்னு பயப்படுவாங்க, இன்றைக்கி ஃப்ரீயாக நடக்கிறாங்க பாருங்க, போயிட்டே வர்றாங்க. Good good good, come come come, வாங்க விஜயலட்சுமி வாங்க. ஈஸியாக நடக்கிறாங்க பாரு. வேறு ஒன்றாங்க, தட்ஸ் ஒரு சின்ன விஷயம் தான். நானும் ஒரு பெரிய எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் அவங்களுக்குலாம் ஒரு நன்றி. என் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ பேஷண்ட் பற்றி என் அனுபவம் தான் ஹெல்ப் பண்ணுது அவங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸ், ஒரு ஐயாயிரம் குழந்தைங்க ஹேண்டில் பண்ணியிருப்பேன். அதில் எது பெஸ்ட், இவங்களுக்கு என்ன தேவை, அதை நான் ஸ்டிமுலேட் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. என்னுடைய ஆசிரியர்களுக்கு நன்றி. பேஷண்ட் சைடு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க மெனக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு thanks சொல்லி ஆகணும். இது அடுத்த கட்டம் நம்ம அடுத்து பேசுவோம். இதுதாங்க இந்த வலி ஈஸியாக சரி பண்ண முடியும். மாத்திரை மருந்தோட எக்ஸசைஸ் massage தான் ஹெல்ப் பண்ணும். அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை இறங்கி பண்ணி சொல்லி கொடுக்கணும். அவங்க அம்மாவோட சொல்லி கொடுத்தா பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சு. Okay done. Thank you sir. Right sir.
அங்கே ஸ்கூலில் சார் அந்த யோகாவா அது என்னது?
ஆ.